கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நம்ம பிள்ளைகளுக்காக நீங்கள் சின்ன வயதிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு வருகிற காலங்களில் நடக்கிற காரியத்துக்கு ஆண்டவர் சித்தம் எதுவோ அது நம்முடைய குடும்பத்தில் நடந்தா உண்மையாகவே நம்ம சொல்கிறேன், ஒரு சமாதானத்தோடு நம்முடைய குடும்பங்கள் இருக்கும். சரி, ஆண்டவருடைய சுத்த கிருபையினால நம்ம வீடுகளுக்கு வருகிறவர்கள் மருமகளாக இருந்தாலும் நம்மளை அம்மான்னு கூப்பிடுவாங்க. மகளை போல தான் அவங்க என்ன செய்வாங்க, நம்மளை கவனிப்பாங்க. நாமும் மகளை போல கவனிக்கும் போது அந்த குடும்பத்தில் என்ன ஏற்படும் தெரியுமா? சமாதானம் ஏற்படும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கோணலானவைகளை செவ்வையாக்குற தேவன், நமக்காக தேவ தூதர்களை அனுப்பி காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. யாருடைய குடும்பத்திலெல்லாம் பிள்ளைங்க கல்யாணம் இன்னும் ஆகணும், அந்த கல்யாணத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றவங்களாம் ஒரு நிமிஷம் கையை உயர்த்துங்க பார்க்கலாம். ஆமேன். கையை உயர்த்துங்க. ஆண்டவர்கிட்ட கேட்கலாம். கண்ணை மூடி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, நல்ல விசுவாசம் உள்ள, நம்ம சொல்ல வேண்டியது, ஆண்டவரே இந்த வேலை பார்க்குறவங்க, இவ்வளவு சம்பளம் வாங்குறவங்க, இந்த நிலைமையில் இருக்கிறவங்க நம்ம கேட்கக்கூடாது. ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு காரியம் தான் கேட்கணும். ஏசப்பா, உம்மை நேசிக்கிற, உமக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஒரு மருமகனை அல்லது ஒரு மருமகளை எங்கள் குடும்பத்துக்கு அனுப்பி வையும் ஆண்டவரே. உமக்கு சித்தம் இல்லாத எந்த காரியமும் எங்கள் வீட்டுக்குள்ள நடக்கக்கூடாது. கோணலானவைகளை செவ்வையாக்குற தேவன் எங்களுடைய பிள்ளைகளுக்காக தேவ தூதர்களை அனுப்பி காரியங்களை வாய்க்க பண்ணும் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். இந்த வருஷத்துல ஆண்டவரே, என் பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக யாரெல்லாம் எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ இந்த வருஷத்துக்குள்ள அந்த திருமணங்கள் நடைபெற நீர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.